தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
தமிழகத்தில் இரண்டாயிரத்து இருபத்தொன்றில் எஸ்சி எஸ்டி ஆணையத்தை முதல்வர் ஸ்டாலின் ஏற்படுத்தினார். தன்னாட்சி அதிகாரம் உள்ள ஆணையத்தின் தலைவராக ஓய்வு பெற்ற ஹைகோர்ட் நீதிபதி பி ஆர் சிவக்குமார் நியமிக்கப்பட்டார். அவர் பட்டியல் இனத்தைச் சேர்ந்தவர், சட்டம் பயின்றவர் என்பதால் தலைவராக நியமிக்கப்பட்டதாக கூறப்பட்டது. துணைத் தலைவராக தலித் செயற்பாட்டாளர் புனித பாண்டியன் நியமிக்கப்பட்டார். இந்த ஆணையத்தின் தற்போதைய பிரச்சினைகள் குறித்து பாரதிய ஜனதாவில் தலித் பிரிவு தலைவராக இருந்து சமீபத்தில் அதிமுகவில் இணைந்த ThadaPeriyasamy கூறியதாவது: தலித் மக்கள் உரிமைகளை பாதுகாக்க ஏற்படுத்திய ஆணையம் இரண்டு ஆண்டுகளாக செயல்படவே இல்லை. புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கை வயலில் தலித் இன மக்கள் வசிக்கும் பகுதியில் உள்ள குடிநீர் தொட்டியில் மனித கழிவு கலக்கப்பட்டது. அதை செய்தது யார் என சிபிசிஐடி போலீசாரால் இதுவரை கண்டுபிடிக்க முடியவில்லை. குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டுவிடக் கூடாது என்பதே அரசின் நோக்கமாக உள்ளது. உண்மையிலேயே எஸ்சி எஸ்டி மக்கள் மீது ஆணையத்துக்கு அக்கறை இருந்திருந்தால் நேரில் விசாரணை நடத்தி அரசுக்கு அறிக்கை சமர்ப்பித்து அதன்படி நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டிருக்க வேண்டும். இன்று வரை அதை செய்யாததால் தமிழக அரசு மீதும் ஆணையம் மீதும் தலித் மக்கள் கோபத்தில் உள்ளனர். மதுரை, நெல்லை, திருவண்ணாமலை மாவட்டங்களில் மட்டுமே சிறு சிறு சம்பவங்களில் ஆணையம் ஆய்வு நடத்தியுள்ளது. அதிலும் அரசு தரப்பில் முறையான நடவடிக்கை இல்லை. இந்த நிலையில் ஆணைய தலைவராக இருந்த பி ஆர் சிவக்குமார் கடந்த பத்தாம் தேதி ஓய்வு பெற்றார். சட்டம் படித்த ஒருவர் அடுத்த தலைவராக நியமிக்கப்படுவார் என்ற எதிர்பார்ப்பு இருந்தது. ஆணைய சட்டப்படி தலைவர் இல்லாத நேரத்தில் பொறுப்பு தலைவராக துணைத் தலைவர் அல்லது உறுப்பினர்களில் ஒருவரை அரசு விருப்பத்தில் நியமிக்கலாம். ஆனால் சட்டம் படிக்காத துணைத் தலைவர் புனித பாண்டியனை பொறுப்பு தலைவராக நியமித்துள்ளதை ஏற்க முடியாது. ஆணையத்துக்கு வரும் பெரும்பாலான புகார்கள் சட்டம் சார்ந்த சிக்கல்களை உள்ளடக்கியவை. ஆணைய உறுப்பினராக இருக்கும் குமாரதேவன், இளஞ்செழியன் ஆகியோருக்கு முப்பது ஆண்டுகால சட்ட அனுபவம் உள்ளது. புதிய தலைவர் நியமிக்கப்படும் வரை அவர்களில் ஒருவரை நியமித்திருக்கலாம். ஆனால் எம் ஏ படித்த புனித பாண்டியனை நியமித்ததுதான் இத்தனை குழப்பங்களுக்கும் காரணம். எஸ்சி எஸ்டி ஆணையத்துக்கு உறுப்பினராக ஐந்து பேர் நியமிக்கப்பட்ட போதே சர்ச்சை எழுந்தது. அவர்களில் மூன்று பேர் பள்ளர் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள். அவர்கள் தங்களை தேவேந்திர குல வேளாளர் என அறிவித்து பட்டியல் இனத்தில் இருந்தே வெளியேற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்துபவர்கள். இந்த விஷயங்களில் முதல்வர் கவனம் செலுத்தி உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் விரைவில் கோட்டையை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்துவோம் என்றார்.